PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் இருவர் திரைப்படங்களுமே திரையரங்கில் ஓடி சக்கப்போடு போட்டு வெற்றி தோல்வி திரைப்படங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படங்கள் திரையில் ஒன்றாக ரிலீஸ் ஆகி எது சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் என்று பார்க்க போகிறோம். முதலாவதாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் சட்டம் சிவப்பு சூரியன் திரைப்படமும் வெளியாகிறது. சட்டம் 1983இல் கே விஜயன் இயக்கத்தில் கமல், மாதவி மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நல்ல விறுவிறுப்பான இந்த திரைப்படம், நல்ல ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. 100 நாள் திரையரங்கில் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. பாட்டு, ஃபைட்டு எல்லாமே ஒரு ஆக்ஷனான ஒரு திரைப்படம் சட்டம். அதே சமயத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் சிவப்பு சூரியன். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் மற்றும் ராதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா திரையரங்குகளில் ஒரு 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. இரண்டு திரைப்படங்கள் என்று பார்க்கும்போது சட்டம் என்ற திரைப்படம் தான் இந்த முதலில் கமலுக்கு வெற்றியாகிறது. அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு தூங்காதே தம்பி தூங்காதே, சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தங்க மகன். தூங்காதே தம்பி தூங்காதே 1983இல் SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கமலஹாசன், ராதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கில் சக்கப்போடு போட்டு வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த ஒரு திரைப்படம். 175 நாள் திரையரங்கில் ஓடி மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனிலும் அதிகமாக கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படம். அதே சமயத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் தங்க மகன் இந்த திரைப்படம் 1983இல் ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பூர்ணிமா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் 175 நாள் ஓடி 200 நாளுக்கு மேலே ஓடி இருக்குது. சக்கப்போடு போட்டு மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா இருவருக்குமே நல்ல ஒரு வெற்றி தான். அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு எனக்குள் ஒருவன், சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு நல்லவன் நல்லவன். 1984இல் SP Muthuraman இயக்கத்தில் எனக்குள் ஒருவன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படத்தில் கமல், சோபனா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எனக்குள் ஒருவன் எதிர்பார்த்த அளவுக்கு ஆனால் சரியாக போகலை. ஒரு 80 நாள் 100 நாள் தான் போச்சு. அதே சமயத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த நல்லவனுக்கு நல்லவன் SP Muthuraman இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக 175 நாள் வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்தது. இந்த முதல் என்று பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நல்லவன் தான் வெற்றி. அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு காக்கி சட்டை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நான் சிகப்பு மனிதன். 1985ஆம் ஆண்டு காக்கி சட்டை கமலஹாசன் அவர்களுக்கு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவருகிறது. அம்பிகா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. நல்லா ஒரு வெற்றி கிடைத்தது. அதே சமயத்தில் நான் சிவப்பு மனிதன் இந்த திரைப்படம் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் ரஜினிகாந்த் மற்றும் பாக்கியராஜ் போன்ற பலர் நடிச்சிருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சக்கப்போடு போட்டு திரையரங்கில் வசூல் அள்ளி குவித்தது. இதே சமயத்தில் காக்கி சட்டையா நான் சிகப்பு மனிதன் என்று பார்க்கும்போது இந்த முதலில் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த நான் சிகப்பு மனிதன் தான் இந்த முதலில் வெற்றியாகிறது. அடுத்த முதலில் என்று பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு சப்பானில் கல்யாணராமன், அதே சமயத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு படிக்காதவன். சப்பானில் கல்யாணராமன் 1984 முத்துராமன் இயக்கத்தில் கமலஹாசன், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. 100 நாள் ஓடி திரையரங்கில் பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்தது. அதே சமயத்தில் படிக்காதவன் 1985 ராஜசேகர் இயக்கத்தில் ரஜினிகாந்த், சிவாஜி கணேசன், அம்பிகா போன்ற பலர் நடிச்சிருக்கும். இந்த திரைப்படம் சக்கப்போடு போட்டு 174 வெள்ளி விழா கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் அதிகம் கொடுத்த ஒரு சிறந்த படம். இந்த முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசனா ரஜினிகாந்தா என்று பார்க்கும்போது படிக்காதவன் திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு புன்னகை மன்னன், அதே சமயத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு மாவீரன். 1986 கே பாலச்சந்திர இயக்கத்தில் புன்னகை மன்னன், கமல் ரேவதி நடித்த சக்கப்போடு போட்டு திரையரங்கில் 175 நாள் திரையரங்கில் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகம் கொடுத்தது. புன்னகை மன்னன் இன்று பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ரேவதி மிக அருமையாக நடித்த ஒரு ரசிகர் மத்தியிலே நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதே சமயத்தில் மாவீரன் இந்த திரைப்படம் ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. ரஜினிகாந்த், அம்பிகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் அட்டர் பிளாப். மாவீரன் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகவில்லை. இந்த திரைப்படம் இந்த முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா உலகநாயகன் கமலஹாசன் என்று பார்க்கும்போது புன்னகையின் மன்னன் தான் இந்த முதலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி. மாவீரன் திரைப்படம் அட்டர் பிளாப் திரைப்படம். அடுத்த முதலில் என்று பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு நாயகன், ரஜினிகாந்த் அவர்களுக்கு மனிதன். 1987 நாயகன் திரைப்படத்தை மணிரத்னம் இயக்கிறார். உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தை நடிச்சிருப்பாங்க. சக்கப்போடு போட்டு மிக பிரமாதமாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் திரைப்படம். மிக சிறந்த ஒரு திரைப்படமாக நாயகன் இன்றும் பேசப்படும் அளவுக்கு 1986 மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் நாயகன். அதே சமயத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மனிதன் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் ரூபினி, ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியாவில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக அமைந்தது. மனிதன் மிக சிறந்த ஒரு திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் வசூலையும் அதிகம் கொடுத்தது. எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் பாடல், ஃபைட்டு என ஆக்ஷன் கலந்து 1984 சக்கப்போடு போட்டது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா உலக நாயகனா என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உலக நாயகன் திரைப்படமே நம்ம சொல்லலாம், மனிதன்னு சொல்லலாம். இரண்டு திரைப்படமும் சரமாரியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி. இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் மனிதன் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு சொல்கிறாங்க. அடுத்த முதல்கள் என்று பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு வெற்றி விழா, ரஜினிகாந்த் அவர்களுக்கு மாப்பிள்ளை. 1989 பிரதாப் போத்தன் இயக்கத்தில் வெளிவந்த வெற்றி விழா திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், பிரபு மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது திரையரங்கில். அதே சமயத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் மாப்பிள்ளை. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ராஜசேகர் இயக்கத்தில் ரஜினிகாந்த், அமலா மற்றும் சிரஞ்சீவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. பாடலெல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிற அளவுக்கு மிக பிரமாதமாக ரசிகர் மத்தியிலே நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்த பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். இந்த முதல்கள் என்று பார்த்தீங்கன்னா வெற்றி விழாவா மாப்பிள்ளையா என்று பார்க்கும்போது மாப்பிள்ளை தான் இந்த முதலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வெற்றி. அடுத்த முதலில் என்று பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு இந்திரன் சந்திரன், சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பணக்காரன்.
1986இல் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் இந்திரன் சந்திரன். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 100 நாள் ஓடி ஒரு வெற்றி. அதே சமயத்தில் பணக்காரன் திரைப்படம் பி வாசு இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கௌதமி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சக்கப்போடு போட்டு திரையரங்கில் பாக்ஸ் ஆஃபீஸில் வசூல் அள்ளி கொடுத்தது. இந்த முதல் என்று பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசனா சூப்பர் ஸ்டாரா என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்திரன் சந்திரன் 100 நாள் தம்பி இருக்குது. பணக்காரன் திரைப்படம் தான் வெளி விழா கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படம். அடுத்த முதல்களில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு குணா, அதே சமயத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தளபதி. குணா திரைப்படம் சந்திரபாரதி இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பலர் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 100 நாள் ஓடி ஒரு சராசரி வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. குணா திரைப்படம் மிக சிறந்த ஒரு திரைப்படம் இருந்தாலும் இந்த திரைப்படம் 100 நாள் ஓடியது. அதே சமயத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் தளபதி, இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மணிரத்னம். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மம்முட்டி மற்றும் பானுப்பிரியா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. சக்கப்போடு போட்டு திரையரங்கில் 200 நாள் கலக்கு கலக்கன் கலக்கிய தளபதி மிக சிறந்த ஒரு நட்பிற்கு இலக்கணமாக கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மம்முட்டி திரைப்படம். இந்த முதல் என்று பார்த்தீங்கன்னா குணாவா தளபதியா என்று பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் தளபதி திரைப்படம் தான் பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அமைந்தது. அதே சமயத்தில் அடுத்த முதல் என்று பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு தேவர் மகன், சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பாண்டியன். 1992ஆம் ஆண்டு பரதன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் தேவர் மகன். இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் மற்றும் உலகநாயகன் கௌதமி, ரேவதி போன்ற பலர் நடிச்சிருக்கும் தேவர் மகன் சக்கப்போடு போட்டு 215 நாள் திரையரங்கில் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை கொடுத்தது. பரதன் திரைப்படம் இன்றும் பரதன் இயக்கத்திலே திரைப்படம் இன்று பேசப்படும் அளவிற்கு தேவர் மகன் திரைப்படம் மிக அருமையான ஒரு திரைப்படமாக அமைந்தது. வெளிவிழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம். அதே சமயத்தில் பாண்டியன் 1992ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படத்தில் SP Muthuraman இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 100 நாள் ஓடி சராசரி ஒரு வெற்றி அமைந்த திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த முதலில் தேவர் மகன் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் முதலிடம். நாயகன் கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு சதி லீலாவதி பாஷா 1995இல் மோதுகிறது. சதி லீலாவதி இயக்குனர் பாலு மகேந்திரன். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கோவை சரளா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 175 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு சிறந்த திரைப்படமாக தான் அமைஞ்சதுன்னு சொல்கிறாங்க. இந்த திரைப்படம் கலக்கலான ஒரு திரைப்படம். அதே சமயத்தில் பாஷா சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் நக்மா மற்றும் ரகுவரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் இன்றும் பேசப்படுவதற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பாஷா திரைப்படம். எந்த படம் அதிகமாக பிடிக்கும்னு சொல்லணும்னா பாஷா திரைப்படம் தான் சூப்பர் ஸ்டாருக்கு அதிகமாக பிடிக்கும். ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம் தான். இந்த மோதல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பாஷா திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த மோதல்களின் உலகநாயகன் அவர்களுக்கு குருதி புனல், சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு முத்து. இரண்டு திரைப்படம் 1995இல் மோதுகிறது. குருதி புனலின் இயக்குனர் PC Sriram இயக்கியிருக்கார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு சராசரி ஒரு வெற்றி தான். அதே சமயத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்களின் முத்து KS Ravikumar இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் மீனா நடிச்சிருந்த இந்த திரைப்படம் சக்கப்போடு போட்டு மிகப்பெரிய வெற்றி. இந்த முதலில் பார்த்தீங்கன்னா முத்து திரைப்படம் தான். ஓகே, அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் நடித்தது தோல்வியை தான் பார்த்தோம். ஜஸ்ட் ஒரு கிளாஸ் தான் இது, உங்களுக்கே தெரியும் யார் வெற்றி தோல்வி என்று. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.